ஒரு விபச்சாரம் செய்ய நினைக்கிறவன் இந்த வெட்க உணர்வு இருந்துச்சுன்னு வைங்க, அவன் செய்ய மாட்டான்ல. திருட போறான், திருடுறவனுக்கு இந்த உணர்வு இருந்துச்சுன்னு வைங்க, எவ்வளவு பெரிய இந்த ஒரு அம்சத்துக்குள்ள அப்படி பெரிய தத்துவத்தை உள்ள அமைக்கிட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சின்ன வார்த்தைக்குள்ள இதை வச்சுக்க, உனக்கு வச்சுக்க, வெக்கப்படு, வெக்கப்பட்டீங்கன்னா உன்ட எந்த தீமையும் வராது. அதாவது ஒரு சில தீமை வந்து மக்கள் தீமை என்று விளங்காத தீமைகள் இருக்கும், அதுகள் வேண்டாம் உன்ட்ட இருக்கிறது வேற வேற அம்சத்தை கொண்டு தடுத்துடலாம். பெரும்பாலும் மக்கள் தீமை என்று வழங்கி இருக்கக்கூடிய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சூது, திருட்டு, பிராடு, இதெல்லாம் உலகத்துல எல்லாரும் கெட்டதுன்னு சொல்றது தானே. இது Islam மட்டும் சொல்லலையே, உலகத்துல எல்லாருமே இது நல்லது இல்ல, இதெல்லாம் கெட்டதுதான் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கு உலகத்துல. அதுகளை முஸ்லீமும் செய்யறான். அவன் அதை செய்யாம இருக்கணும்னு சொன்னா அவனுக்கு என்ன வர வேண்டி இருக்கிறது? வெட்க உணர்வு வர வேண்டியிருக்கு. இப்ப ஒருத்தர் பெரிய ஆணவம், கௌரவம், நான் மண்டை கணம் பிடிச்சிருக்கான்னு வைங்க, நான் நடக்கும்போது திமிரா மண்டை கணமா நடக்கிறேன், எனக்கு வெக்கம் இருந்துச்சுன்னு வைங்க, நம்ம வாட்டுக்கு மண்டை கணமா நடந்து போயிருவோம், அப்புறம் பேசுவாங்களே, அங்க உட்காந்து நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்களே அப்படின்னு நினைச்சா நான் மண்டக்கணம் எனக்கு வருமா? மண்டக்கணம் பிடிக்கிறவனுக்கு அந்த மண்டக்கணத்தை எது குறைக்கும்? வெக்க உணர்வுல குறைச்சு போடுங்க அம்மா, அது ஒரு விமர்சனமா தேவையா இது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிரு, அது வந்துடும். அப்ப சொல்லுக்கு செயலுக்கு மாற்றமா இருக்குன்னு வைங்க, நம்மள்ட்ட வெக்க உணர்வு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இப்படி சொல்றோம், நம்ம இப்படி நடக்கலையே, இப்ப நம்மளை பத்தி ஏதாவது சொல்லுவாங்களே, இது நாலு பேர் பேசினா அசிங்கமா போயிருமே, நான் மாத்திக்கிறோம் உடனே. அப்ப இந்த வெட்க உணர்வு ஒரு மனிதனிடத்துல வரக்கூடிய நேரத்துல அவங்கிட்ட ஏராளமான நற்பண்புகளை உண்டாக்கிட்டே இருக்குது. ஒரு பண்பு தான் இது, இதுல இருந்து நூத்துக்கணக்கான நல்ல விஷயங்கள் பிறக்குது. இந்த ஒரு பண்பு நம்ம உள்ளத்துல பதிஞ்சிருச்சுன்னு சொன்னா பல விஷயங்கள் நம்ம இடத்துல என்ன செய்யும், நல்ல நல்ல காரியங்களாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். கெட்ட காரியங்கள்லாம் நம்மள்ட்ட இருந்து எடுபட்டு போய்கிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரியான ஒரு கோல் சொல்றோம், ஒரு புறம் பேசுறோம், இதையும் கூட வெக்கப்படுறத தடுக்கும். நம்ம பாட்டுக்கு புறம் பேசிட்டு போயிருவோம், நம்ம போன பிறகு நம்மளை பத்தி பேசுவாங்களே இப்படி நினைச்சாண்டு வைங்க, இதுக்கு அசிங்கப்பட்டுட்டு பேச மாட்டான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா, சமூகத்துல இழிவா கருதுற காரியத்தை நாம் செய்யக்கூடாது. இதை செய்யறமே, இதை நாலு பேர் தப்பா பேசிடுவானா பார்க்கணும். அந்த மாதிரியான ஒரு காரியங்களில் இருந்தெல்லாம் நாம் விலகி கொள்ள வேண்டும். நம்ம மரியாதை விட்டுறக்கூடாது. வெட்கம் இல்லைன்னா மரியாதை போயிடும், மானம் கட்டவனா இருந்துடக்கூடாது அப்படின்னு வரும். ஒரு சபையில ஒரு ஹலாலான ஒரு சாப்பாடை சாப்பிடுறோம். உங்களுக்கு வந்து ஒரு ஆள் விருந்து தர்றாருங்க, உங்களுக்கு தான் தர்றாரு, தட்டு நிறைய உணவு எல்லாம் வைக்கிறாரு, நீங்க திங்கலாம். உங்களுக்கு அது திங்கிறதுல வெக்கம் உள்ளவன் எப்படி திம்பான், வெக்கம் இல்லாதவன் எப்படி திம்பான்? வெக்கம் இல்லாதவனா இருந்தா முடியுமா? அது பார்த்தாங்க இந்த பக்கம் ஒரு பக்கம் இருக்கு, இப்படி வளைஞ்சுக்கிட்டு இருக்கும், பார்க்கவே அவனுக்கு வெக்கம் இல்லைல்ல, அவனுக்கு கொடுத்துட்டு திங்கிறதுக்கு எப்படி வேணாலும் திம்பான். தூரத்துல இருந்து பார்த்தாங்க, அவன் ஹராமையெல்லாம் செய்யல, அவனுக்கு கொடுத்த சோத்தை அவன் திங்கிறான், திருடு திங்கல. அவனுக்கு நீங்க சோத்தை வச்சுட்டீங்க. வெக்கம் இல்லாட்டி என்ன செய்வான்னு கேட்டா, எவன் பார்த்துக்கிட்டா என்னன்னு போட்டு பிசைகிறதும் அதை திங்கிற முறையும் அதை வந்துகிட்டு ஒரு நாகரிகம் இல்லாம அது நடக்கிறதையும் பாத்தீங்கன்னா அது சப்பு கொட்டுறதும் இதெல்லாம் பார்த்தா என்ன செய்யும், வெக்கம் இல்லாத இதெல்லாம் இருக்கும். வெக்கம் இருக்குன்னு வைங்க, வச்சுதான் நாலு பேர் பார்ப்பாங்க, அதை கொஞ்சம் நாகரிகமா செய்வோமே, அப்படியே அழகா சாப்பிட்டான்னு வைங்க. ஒரு சாதாரண சோறு திங்கிறதுல வெக்கம் இருக்கும்போது அவன் எப்படி இருப்பான், வெக்கம் இல்லாட்டி எப்படி இருப்பான்? சில பேர் டீ குடிப்பாங்க, அந்த உறிஞ்சிற சத்தம் அங்க கேட்கும். டீ தானே குடிக்கிற, நீ உறிஞ்சிறது ஒண்ணும் தப்பு இல்லை, ஹராம் இல்ல, வெக்கத்துக்கு பாதிப்பா இல்லையா இது? இதையெல்லாம் டீ குடிக்கும்போது உறிஞ்சாதுன்னு அதையும் சொல்ல இயலாது. ஒரு சொல்லுக்குள்ள அரைக்க பண்ணணும். இது மாதிரி லட்சக்கணக்கான பண்புகள் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, நீ டீ குடிக்கும் போது உறிஞ்சாதுன்னு சொல்ல முடியாது, சப்பு கொட்டாதுன்னு சொல்ல முடியாது. அப்ப எப்படி சொல்லணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த மாதிரி சொல்லாம வெக்கத்தை வளர்த்துக்கப்பா. வெக்கத்தை வளர்த்துக்கன்னா என்ன, சபையில டீ குடிக்கிறாங்க, எல்லாரும் டீ குடுக்குறாங்க, இந்த டீ வந்து சத்தம் வராம நம்ம குடிக்க இயலும், புரு புருன்னு இழுக்காம என்ன செய்ய முடியும், குடிக்க முடியும். அது புருன்னு இழுத்தோம்னு சொன்னா பாக்குறவங்களுக்கு ஒரு அருவருப்பா தெரியும், ஒரு அசிங்கமா தெரியும். இதை போய் நம்ம செஞ்சோம்னா அந்த இடத்துல நம்மள நாலு பேர் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க இப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சான்னு சொன்னா இதையெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சு ஒண்ணு எல்லாத்துலயும் என்ன செய்வான்னு கேட்டா, இந்த வெக்க உணர்வு பிறர் நலன் சொன்னமே, பிறர் நலன் நாடுறது, அதுக்கெல்லாம் இது உந்துதலா இருக்கும். செய்யறமே ஒரு மாதிரியா நினைக்க மாட்டாங்களா, இந்த ஒரு மாதிரியா நினைக்க மாட்டாங்களாங்கிறது இருக்க, அதான் உங்களுக்கு வரணும். ஒரு மாதிரியா நம்ம நினைச்சிடக்கூடாது. உங்க கறி சாப்பிட்டீங்க, பல்லுல குத்திக்கிருச்சு, பல்லுல சிக்கிருச்சு, உங்க பல்லு தான், நீங்க ஒரு குச்சி எடுத்து பல்லு குத்தலாம், தப்பு இல்ல, அது தனியா போய் குத்திக்கிறணும். 10 பேர் உட்கார்ந்து இருக்கும்போது அதை குத்தி அதை எடுத்து பார்த்தா என்ன செய்யும், அசிங்கமா இருக்கும்ல. இது நிறைய பேர் இருக்குல்ல, ஏன் இருக்குது? வெக்கம் இல்ல. அந்த அந்த பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு வெக்கம். ஏன் வெக்கம் இல்ல? நாங்க என் பல்லு நான் குத்துறேன், என்னடா நினைச்செல்லாம் செய்யறது, என் பல்லு என் குச்சி நான் குத்துறேன், நீ யாரு கேட்கறதுங்கிற மாதிரி சொல்ல மாட்டான். அப்படி அப்படி உள்ளுக்குள்ள அவனுக்கு இருக்குது. அவன் என்ன நினைக்கணும், இதை செய்யறவன் உடனே வெக்கங்கிறதுக்கு அளவுகள் எப்படி வரணும்னு கேட்டா, அவன் ஸ்டேஜுக்கு நீங்க போயிடணும். நீங்க என்ன செய்யணும்டா விளங்குறதா இருந்தா, இது மாதிரி அவன் செஞ்சா நான் எப்படி அதை எடுத்துக்கொள்வேன், அவன் இந்த மாதிரி முன்னாடி வந்து செஞ்சான்னு சொன்னா, அதுலயும் பாருங்க, அந்த பல்லுல போய் உட்கார்ந்த வரைக்கும் அந்த கறி ருசியா தான் இருக்கு. அந்த பல்லுல மாட்டின பிறகு எடுத்தீங்கன்னு சொன்னா நமக்கே சகிக்காது அந்த அந்த துர்நாற்றம். அந்த மாதிரி உனக்கு சகிக்காத ஒன்று பக்கத்துல உள்ளவனுக்கு எப்படி இருக்கும்? இதை வந்து தனியா போய் செஞ்சுக்கிற வேண்டியதுதானே. அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமான போக்கிலிருந்து ஒரு சமுதாய, அதாவது மெருகேத்துறதுன்னு பாருங்க. ரசூலுல்லாஹி சொன்னாங்களே, எவ்வளவு அழகா பொருந்து பத்தீங்களா? எதுல எல்லாம் இந்த வெக்கம் சேருதோ அப்படி மெருகேறும். திங்கிறது மெருகேறும், குடிக்கிறது மெருகேறும், நடக்கிறது மெருகேறும். ஆனா படுத்து கிடக்கிறான் ஒருத்தன், அவன் எப்படி இருந்தாலும் படுக்கலாம். அதுக்கான காலுக்கு மேல காலை தூக்கி போட்டுக்கிட்டு வேட்டியை திறந்துக்கிட்டு படுக்க முடியுமா? ஏன் இப்படி படுக்கிறான்? அப்படி சில பேர் படுக்கிறான்ல. நம்ம இப்படி படுக்கிறோமே, படுத்திருக்கும் போது இப்படி ஓரம் இந்த இடத்துல தெரிகிற மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் தெரியாம இருக்குமான்லாம் கவனிச்சு படுப்பான் ஒருத்தன். வெக்கம் இருந்துச்சுன்னா, வெக்கம் இருக்கிறவனா இருந்தா படுக்கும் போது என்ன செய்வான், அந்த இடத்துக்கு அவன் போயிடுவான். இப்படி நம்ம படுத்து கிடக்கும் போது தொட தெரியுமோ, கால் தெரியுமோ, அது தெரியுமோ, இது தெரியுமோ அவன் என்ன செய்வான், யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி அவன் படுக்கிற விதத்தை மாத்துவான.
மெருகேறுதா இல்லையா? அவன் படுக்கிறது மெருகேறும், அவன் திங்கிறது மெருகேறும், அவன் நடக்கிறது மெருகேறும், அவன் பேசுறது மெருகேறும், அவன் செய்யற எல்லா காரியமும் மெருகேறும். வெட்கம் சேர சேர கெட்டதே ஏற்படாது, நன்மைக்கு மேல நன்மை தான் ஏற்படும். இதுல வந்து இந்த வெட்கத்துல ஒரு உதாரணம் காட்டுவதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள் மிஞ்சினார். யார் அவரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வெட்கத்துல யாரையும் மிஞ்சினவரே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மிஞ்சினவர். என்ன மிஞ்சினவர் என்று கேட்டால், இப்ப உதாரணமா நம்ம ஆம்பளை எல்லாம் இருக்கிறோம். ஆம்பளைகளுக்குள்ள இருக்கும் பொழுது ஒரு சட்டையை கழட்டி போட்டு பனியனோட இருப்போம். நீங்க இருப்பே, நான் இருப்பேன். நம்ம ஆம்பளை எல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு சபை இல்ல, சபையில இருக்க மாட்டோம். எல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் சட்டை கட்டி உட்காந்துருப்போம், பனியன் போட்டு உட்காந்துருப்போம். விளங்குதா? இது கொஞ்சம் கொஞ்சம் அறவை வெக்கம் எல்லாம் பனியனையும் கட்டிட்டு உட்காந்துருப்பான், அது ஒரு விஷயம். கொஞ்சம் நெஞ்ச வெக்கம் நமக்கு இருந்துச்சுன்னா செய்வோம், சட்டையை மட்டும் கழட்டிட்டு பனியனோட உட்காந்துருப்போம். இதை ரசூலுல்லாஹ் உட்காந்துருப்பாங்க. இப்படி உதாரணத்துக்கு சொல்ல வர்றேன், எல்லாரும் இருப்பாங்க. உஸ்மான் அதுவும் செய்ய மாட்டார். முழுசா போத்தி பொம்பளை மாதிரி தான் இருப்பார் அவர். உஸ்மானை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி இருப்பாரு? அந்த சட்டையை கழட்டிட்டு கூட இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு பேணுவதில் கூடுதலாக வெக்கப்படக்கூடியவராக உஸ்மான் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கும் பொழுது அபூபக்கர் வர்றாங்க. வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகஜமா சாதாரணமாக என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அனுமதி கேட்டு உள்ள வர்றாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் சென்ற பிறகு உமர் ரலியல்லாஹு வர்றாங்க. அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கேட்டு உள்ள வர்றாங்க. உள்ள வந்துட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருசா ரியாக்ஷன் காட்டல. அவங்க சாஞ்சி படுத்தவர்களாக படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு ஆள் வந்தா எந்திரிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல, இஸ்லாத்துல கிடையாது. ரசூலுல்லாஹ் வரும்போது அவங்க படுத்து கிடப்பாங்க. அப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு வர்றாங்க மூணாவது. வந்தவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படுத்து கிடந்தாங்கல்ல, வாரி சுட்டி எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிட்டாங்க. ஏங்க, அதாவது உடம்பெல்லாம் மறைச்சிருப்பாங்க, இந்த கால் இப்படி தெரியும் லேசா. இது வந்து அவர் அந்த கால் தெரியுற மாதிரி கூட நடக்க மாட்டார் அவர் உஸ்மான். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வரும்போது நம்ம இப்படி இப்படி படுத்து கிடக்கிறோம்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரி சுட்டி எந்திரிச்சு ஒரு ஒழுங்கா வாட்டிலாம் மூடிக்கிட்டு ஒரு மாதிரியா அந்த செய்வோம்ல, அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, என்னங்க இது, அபூபக்கர் வந்தார் நீங்க வாட்டி சும்மா படுத்து கிடந்தீங்க, எங்க பாப்பா வரும்போது உமர் வந்தார் அப்பவும் அப்படிதான் படுத்து கிடந்தீங்க, இவர் வந்தோடனே இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா அஸ்தஹி மின் ரஜுலின் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா, யாரை பார்த்து வானவர்கள் வெட்கப்படுகிறார்களோ அவரை பார்த்து நான் வெட்கப்படக்கூடாதா? உஸ்மானுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. யாரை பார்த்து மலக்குகள் வெட்கப்படுறாங்களோ மலக்குகளை இவரை பார்த்து வெட்கப்படுவாங்களாம் என்ற அளவுக்கு அவ்வளவு பர்ஃபெக்டா அந்த அந்த கூச்ச சுபாவத்துல அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து நான் வெட்கப்படக்கூடாதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சஹீஹ் முஸ்லிம்ல 4414வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இது மாதிரியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து இந்த வெட்கங்கிறது கூடுதலா வர உஸ்மான் இருந்திருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்திருக்குது, அவர்கள் பாராட்டி இருக்கிறாங்க, நல்லது என்று இருக்கிறாங்க. இந்த பண்பாடுகள் காரணத்தினாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு உலகத்திலே பெரிய லெவலுக்கு பாக்குறாங்களே, அதுக்கெல்லாம் காரணம் தான்.
அவர்களுக்கு அந்த உடனே அந்த வெட்கம் நம்ம சொல்லிட்டோம் மாத்தமா தான் அளவு பேசுவான அப்படிங்கிற காரணத்தினால தாங்க சொன்னதுக்கு சொன்னது கரெக்டா நடக்க முடிஞ்சு. அப்ப அந்த மாதிரியான ஒரு அம்சத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிறோன்னு.